சமாளிக்க முடியாத கூட்டங்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு முன்னாலே தெரியாதா? சமாளிக்க முடியாதுங்கிறது என்ன வரையறை இருக்கு சார்? ஏன் நீங்கெல்லாம் பவள விழா கொண்டாடலையா? ஆத்தூர்ல இளைஞர் பேரணி கொண்டாடலையா? இங்க 15 லட்சம் வந்திருக்கு, அதுக்கும் 7000 போலீஸ்காரர் தான் போட்டிருக்கீங்க. அதுல 3500 போலீஸ்காரங்க உங்களுக்கு VVIPக்காகவே நியமிக்கப்பட்டிருக்காங்க. நிகழ்ச்சி நடத்துறது வந்து ஏர்போர்ஸா இருக்கலாம், ஆனா இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் பண்றது யாருடைய பொறுப்பு? மாநில அரசினுடைய பொறுப்பு. 15 லட்சம் பேர் வர்றாங்கன்னு சொன்னா வரைபடம் போட்டு பல்வேறு பகுதிகளாக பிரிச்சு முதல்ல இது பில்அப் ஆகும், அதுக்கப்புறமா வரவங்க அங்க பில்அப் ஆவாங்க, அதுக்கப்புறமா வரவங்க அங்க வந்து சேர்ந்துக்குவாங்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு போடணும். மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கிறீங்க. 10 லட்சம் பேர் வராங்க, இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு இதை பாக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உணவுப் பொருள் தண்ணி கூட கொடுக்கலையே சார். அதான் சார் எனக்கு ரொம்ப பேஜாரா போச்சு. நீர் குறைவுனால, அதாவது டீஹைட்ரேஷன்னால ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதுல 6 பேர் செத்து போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன தோன்றது, இந்த கவர்மெண்ட்ல கொஞ்சம் கூட திறமையே இல்லை அப்படிங்கிறதுதான் உண்மை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு திறமை என்ன அப்படின்னு சொன்னா மணல் கொள்ளை அடிக்கிறது, கனிம வள கொள்ளை அடிக்கிறது, ஊழல் பண்றது. உதயநிதி துணை முதல்வர் ஆன பிறகு அவருடைய பொதுவெளியில அவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு தான் நம்ம சாப்பிட வேண்டியதா இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசுவாமி.
ஜி, தமிழகத்தை வந்து ஒரு துக்ககரமான செய்தியானது உலுக்கி இருக்கிறது. விமான சாகச நிகழ்ச்சியை காண சென்ற 5 பேர் வந்து மரணம் அடைந்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்கிறார், பொதுமக்கள் மீது திமுக அரசிற்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்கிறார், சமாளிக்க முடியாத கூட்டத்தை கூட்டுவதை தவிர்க்க வேண்டும், கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். உங்களோட பார்வை என்ன?
அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறமா வரேன். முதல்ல கனிமொழி என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு முன்னாலே தெரியாதா? சமாளிக்க முடியாதுங்கிறது என்ன வரையறை இருக்கு சார்? 10 லட்சமோ 15 லட்சமோ 3 லட்சமோ 2 லட்சமோ, ஏன் நீங்கெல்லாம் பவள விழா கொண்டாடலையா? ஆத்தூர்ல இளைஞர் பேரணி கொண்டாடலையா? திமுகவினுடைய இளைஞர் அணிக்கு 7000 போலீஸ்காரங்க நீங்க போட்டீங்க. இங்க 15 லட்சம் வந்திருக்கு, அதுக்கும் 7000 போலீஸ்காரர் தான் போட்டிருக்கீங்க. அதுல 3500 போலீஸ்காரங்க உங்களுக்கு VVIPக்காகவே நியமிக்கப்பட்டிருக்காங்க. பாக்கி 15 லட்சம் மக்களுக்கு நீங்க இவ்வளவுதான் போடுவீங்களா? அப்போ நீங்க எதை சமாளிக்கணும், எதை சமாளிக்கக்கூடிய கும்பல், எது சமாளிக்க முடியாத கும்பல் அப்படிங்கிறத கனிமொழி சொல்லணும். இங்க பாருங்க, 10 நாளுக்கு முன்னாலேயே ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து லிம்கா புக்கா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல வரும், மிகப்பெரிய கூட்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்காங்க. பயங்கரமான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் குட்டிகளோட எல்லாம் சின்ன சின்ன பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, தாய்மார்கள் எல்லாம். அவ்வளவு பெரிய கும்பல் கூடும்போது அது சாதாரண இடமும் கிடையாது, ரொம்ப பரந்து விரிந்த ஒரு இடம் தான் மெரினா பீச் அப்படிங்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த நிகழ்ச்சியை நடத்துறது வந்து ஏர்ஃபோர்ஸா இருக்கலாம், ஆனா இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் பண்றது யாருடைய பொறுப்பு? மாநில அரசினுடைய பொறுப்பு, சென்னை மாநகராட்சியினுடைய பொறுப்பு, அதிகாரிகளுடைய பொறுப்பு, சமூக நலத்துறை அமைச்சருடைய பொறுப்பு, சுகாதாரத்துறை அமைச்சருடைய பொறுப்பு. இந்த 5 பேரும் சேர்ந்துதான் கோஆர்டினேட் பண்ணி பிரெயின் ஸ்டாம் பண்ணி இதை எப்படி பண்ணணுங்கிறத திட்டமிட்டு இருக்கணும். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த மொத்த ஏரியால, ஏன்னா இது ஒரு ஓப்பன் ஏரியா அப்படிங்கிறதுனால ப்ராப்ளமே கிடையாது. மெரினா எவ்வளவு பெரிய இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை வந்து இவ்வளவு 15 லட்சம் பேர் வர்றாங்கன்னு சொன்னா அதை வந்து பல்வேறு பகுதிகளாக பிரிச்சு வரைபடம் போட்டு பல்வேறு பகுதிகளாக பிரிச்சு முதல்ல இது ஃபில்அப் ஆகும், அதுக்கப்புறமா வரவங்க அங்க ஃபில்அப் ஆவாங்க, அதுக்கப்புறமா வரவங்க அங்க வந்து சேர்ந்துக்குவாங்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு போடணும். ஓரொரு பகுதியிலையும் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், அதாவது குடிநீர் வசதி வச்சிருக்கணும், கழிப்பறை வச்சிருக்கணும், ஷாமியானா அதாவது மேல டென்ட் கிண்டு சின்ன சின்ன டென்ட்டு குடைகள் எல்லாம் வந்து அவங்க நியமிச்சிருக்கணும், மருந்தகம் வச்சிருக்கணும். முக்கியமா ஏன் சாப்பாடு பொருட்கள்லாம் கூட நீங்க வச்சிருக்கலாம் சார். ஏன் சார் 10 லட்சம் பேர் வராங்க அப்படின்னு சொன்னா ஆளுக்கு ஒரு தயிர் சாதம் பாக்கெட்டும் ஒரு சாம்பார் சாதம் பாக்கெட்டும் கொடுக்க முடியாதா? எவ்வளவோ கோடி கோடியா கொள்ளையடிக்கிறீங்கல்ல, எவ்வளவோ கோடி கோடியா மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கிறீங்க. ஒரு 10 லட்சம் பேர் வராங்க, இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு இதை பாக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உணவுப் பொருள் தண்ணி கூட கொடுக்கலையே சார். அதான் சார் எனக்கு ரொம்ப பேஜாரா போச்சு. 230 பேருக்கு வந்து நீர் குறைவுனால, அதாவது டீஹைட்ரேஷன்னால ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதுல 5 பேர் செத்து போயிருக்காங்க, 6 பேர் செத்து போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். It's a very sad thing. ஆனா இவங்க வந்து ஏர்ஃபோர்ஸை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏர்ஃபோர்ஸ் பாருங்க, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு விமானத்தை ஓட்டிக்கிட்டு வராங்க, 20 நிமிஷத்துல நம்ம கண் முன்னால நிறுத்துறாங்க. அப்படியே மேல போகுது, அங்கிருந்து 180 டிகிரி கீழே அப்படியே இறங்குது, இறங்கிட்டு திருப்பியும் பல்ட்டி அடிச்சுட்டு திருப்பி மேல போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களால பண்ண முடியறது. சூரிய கிரண் அப்படின்னுட்டு ஒரு விமானம், 8 விமானங்கள் பக்கத்துல சேர்ந்த மாதிரி வந்து பல்வேறு சாகசங்களை காமிக்கிறாங்க நம்மளுக்கு. அதெல்லாமே வான வெளியில காமிக்கிறாங்க, அண்டத்துல காமிக்கிறாங்க. அவங்களால இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை கோஆர்டினேட் பண்ண முடியும் போது, அந்த லாஜிஸ்டிக்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியும் போது, தமிழக அரசு அதிகாரிகளுக்கு, தமிழக அரசு அமைச்சர்களுக்கு கிரவுண்டில் நின்றுக்கிட்டு உங்களுடைய காலு பூமியில நிக்குது, அந்த இடத்துல உங்களால ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண முடியலன்னு சொன்னா நம்ம என்ன சார் பண்ண முடியும்? என்ன மாதிரியான கவர்மெண்ட் இது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்பவுமே வருந்தத்தக்க விஷயம். எல்லாத்தையுமே நீங்க வந்து ஏர்ஃபோர்ஸ் மேலேயோ இல்லைன்னா மக்கள் மேலேயோ குற்றம் சொல்றது, அதாவது பழிய போடுறதை விட உங்களுடைய திறமையை நீங்க முழுக்க காமிச்சிருக்கீங்களா? உங்களுடைய மிகப்பெரிய ஃபெயிலியர் தான். இவங்க பாருங்க, எனக்கு என்ன தோன்றது, இந்த கவர்மெண்ட்ல கொஞ்சம் கூட திறமையே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு திறமை என்ன அப்படின்னு சொன்னா மணல் கொள்ளை அடிக்கிறது, கனிம வள கொள்ளை அடிக்கிறது, ஊழல் பண்றது, டெண்டர்ல துட்டு அடிக்கிறது, மற்ற பொதுப்பணித்துறையில காசு பண்றது, இதுதான் இருக்கே தவிர மக்கள் நலத்துக்காக அவங்களுடைய திறமையை இவங்க என்னைக்குமே யூஸ் பண்ணினது இல்லை. டிஎம்கே கவர்மெண்ட் அப்படிதான் இருக்கு. குறிப்பாக இந்த மு க ஸ்டாலினுடைய முதல் அமைச்சரவை, அவர் முதல்வராயிட்டு பண்ணியிருக்கிற இந்த முதல் ஆட்சி முற்றிலும் திறமையற்ற ஒரு ஆட்சியாகத்தான் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். It's a very sad thing.
Kanimozhi சொல்றதுல இருந்து பார்க்கும்போது திமுக அரசிற்கு இதை வந்து கட்டுப்படுத்த திறமை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா ஜி? ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எம்பியே சொல்றாங்க, இந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்க திமுகவால இதை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா, அதாவது கனிமொழி துணை முதல்வர் ஆன பிறகு, உதயநிதி துணை முதல்வர் ஆன பிறகு அவருடைய போக்கே, அவருடைய கருத்துக்கள், பொதுவெளியில அவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு தான் நம்ம சாப்பிட வேண்டியதா இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து தன்னுடைய அண்ணனுடைய அரசுக்கு ஒரு குட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை பார்க்கணும். கண்டிப்பா அது அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இந்த அரசுக்கு பாருங்களேன், அவங்களுடைய பவள விழாவெல்லாம் எப்படி கொண்டாடினாங்க, அந்த இளைஞர் பேரணிலாம் எப்படி கொண்டாடினாங்க. உளுந்தூர்பேட்டையில ஒரு நான் போன வாரம் இதுல இது நடந்தது, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு பெரிய கூத்தடிச்சாங்க. அதெல்லாம் எப்படி அவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணினாங்க. அதே மாதிரி திருமாவளவனுடைய திருச்சியில நடந்த மாநாடெல்லாம் எப்படி பண்ணினாங்க. அதெல்லாம் பிரமாதமா பண்ணும்போது இதை ஏங்க பண்ண முடியல? நான் என்ன சொல்றேன் தெரியுமா விஜய் சாமி, அதாவது இந்த இதுல உங்களுக்கு தெரியுமா, 2016 மெரினால ஒரு மிகப்பெரிய கும்பல் வந்துச்சு. அந்த கும்பல் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சாங்க. ரொம்ப பெரிய கும்பல். அது வந்து போராளிகள், அதாவது அங்க வந்து குழுமிய மக்கள் எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்டு போராட்டத்திற்காக வந்தவர்கள். போராட்டம்னு வரும்போது அந்த இடத்துல வன்முறை வெடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனா நேத்திக்கு இங்க வந்த, முந்தா நாள் இங்க வந்தவங்க எல்லாம் யார் தெரியுமா? தேசியவாதிகள், நாட்டை மிகவும் நேசிப்பவர்கள். அவர்கள் எந்த வம்புக்கும் போக மாட்டாங்க, வன்முறை பண்ண மாட்டாங்க. வந்தவங்க எல்லாமே சாதாரண மக்கள். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு வன்முறை பண்ற அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு ஒரு 6 பேர் 5 பேர் செத்து போற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஏற்பாடு கூட பண்ணலன்னா அப்புறம் என்ன சார் பண்றது? அப்புறம் நீங்க என்னதான் பண்ண போறீங்க? அதுதான் நான் சொன்னேன், இங்க திறமை இல்லாத அரசு அப்படின்ட்டு. அதனால கனிமொழி சொன்னது ரொம்ப கரெக்டு தான். அதாவது கனிமொழி சொன்னது வந்து ஒரு ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காகவோ ஒரு கைடன்ஸ்க்காகவோ இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா உண்மையிலேயே அடுத்த நிகழ்ச்சியை திறமையுடன் நடத்த வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.